சூரக்குடி வெள்ளை வேஷ்டி சித்தர் சுவாமிகள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே வ.சூரக்குடி கிராமத்தில் மிக பழமையான வெள்ளை வேஷ்டி சித்தர் சுவாமிகள் ஜீவ சமாதி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் விநாயகர், முருகன், கிருஷ்ணர், நாகதேவதை, ஐயனார், காளியம்மன் சன்னதிகளும் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சிறப்பு ஹோமமும் அன்னதானமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அன்னதானமும் நடந்து வருகிறது. ஐப்பசி மாதம் வளர்பிறை மூல நட்சத்திரத்தில் வெள்ளை வேட்டி சித்தர் சுவாமிகளுக்கு மிக சிறப்பான முறையில் குரு பூஜை நடைபெற்று வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு காசியிலிருந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் வருடம் முப்பத்தி ஐந்து வயதுள்ள ஞானி ஒருவர் வந்து இந்த பகுதியில் தங்கி கோவில் அமைத்து வழிபட்டு அருகில் உள்ள ஆத்தங்குடி சிவன் கோவிலில் ஓதுவார் பணி செய்தும் அருகில் உள்ள கோவில்கள் அனைத்திற்கும் சென்று வழிபாடு செய்து வந்தார். சூரக்குடியில் வழிபட்டும் தவம் செய்தும் தங்கியிருக்கிறார். கால ஓட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பரிபூரணமடைந்த பின் ஜீவசமாதி கோவில் அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் கால ஓட்டத்தால் வழிபாடின்றி முட்புதர்கள் மண்டி கிடந்தன. பல ஆண்டுகள் ஓடின. பின்னர் சூரக்குடி கிராமத்தைச் சேர்ந்த செல்லத்துரை கலா தம்பதியினர் மதிய நேரத்தில் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்ற காரணத்தில் உச்சி வெயிலில் கிராம தெய்வங்கள் இருக்கும் அடர்ந்த செடிகள் அடங்கிய காட்டுப்பகுதிக்கு சென்றார். அப்போது ஆடு மேய்க்கும் முதியவர் செல்லத்துரையை பார்த்து, ஏன் இந்த நேரத்தில் இங்கு வந்தாய்? இங்கு பல தெய்வங்கள் இருக்கிறது. இருந்தாலும் இதே இடத்தில் சித்தர் ஒருவர் முக்தியடைந்த கோவில் உள்ளது. அதை நீ தொடர்ந்து வழிபாடு செய் என்றும் இந்த கோவிலை சுத்தம் செய்து எவ்வாறு வழிபட வேண்டும் என்ற தகவலையும் தெரிவித்தார். ஆடு மேய்க்கும் முதியவர் குரலில் ஒரு தெய்வ கடாட்சம் தெரிந்தது என்று செல்லத்துரை தெரிவித்தார். அதன் பின்னர் தொன்று தொட்டு இந்த சித்தர் ஜீவ சமாதி கோவிலில் தொடர் வழிபாடுகள் நடந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிற்கு பிறகு முறையான வழிபாடு தொடங்கிய பிறகு பல்வேறு ஊர்களிலிருந்து வரும் பக்தர்கள் சித்தர் ஜீவசமாதியில் பிரார்த்தனை செய்து அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியதாக மறுமுறை வழிபாடு செய்ய வரும்போது ஆனந்த கண்ணீருடன் ஐயாவை வழிபட்டு செல்கிறார்கள். இந்த சித்தர் ஜீவசமாதி கோவில் காரைக்குடி திருச்சி பைபாஸ் சாலையில் காரைக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் கானாடுகாத்தான் நகரிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இந்த இரு ஊர்களிலுமிருந்து அடிக்கடி மினி பஸ் வசதி உள்ளது. வழிபாடு தொடர்புக்கு சூரக்குடி செல்லத்துரை ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று நான்கு ஆறு ஆறு எட்டு ஏழு மூன்று. சூரக்குடி சென்று வெள்ளை வேஷ்டி சித்தர் சுவாமிகளை நாமும் வழிபடுவோம். நன்றி.